அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த காளான் யூஸ் பண்ணி கடாயில் மஷ்ரூம் கறி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த மஷ்ரூம் கறிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மசாலாவை எல்லாமே யூஸ் பண்ண போகிறோங்க. காளான் வாங்கும்போது இந்த மாதிரி க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பின்னாடி காளான் வந்து ஓப்பனாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்திட்டு நம்ம வாங்கி வச்சுருக்கிற காளான் உள்ளே சேர்த்திட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. அதில் காளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து கல்லுப்பு போட்டு கழுவும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு அந்த கருப்பு வந்து பிரிஞ்சு வந்துடுங்க. ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து ரெண்டாவது தடவையும் வந்து நீங்கள் அதே மாதிரி கழுவி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கருப்பு கருப்பாக தூசு தூசாக இருக்கிறதெல்லாம் இருக்கும். ரொம்ப நேரம் வந்து காளான் வந்து தண்ணியில் போட்டு ஊற வைக்காதீங்க. காளான் வந்து அப்புறம் நீர் கோர்த்த மாதிரி ஆயிரும். நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளானை நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கையிலேயே வந்து இப்படி உருளைக்கிழங்கு பொடிச்சிட்டு மாதிரி பொடிச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அதாவது நம்மளோட கிரேவியில் வந்து காளான் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து தெரியாமல் இருக்குங்க. அவ்வளோதான். இப்போது தேவையானதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்களா. ஒரு பாக்கெட்டுக்கு மூணு பல்லாரி, ரெண்டு தக்காளி, நாலு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவ்வளோ பல்லாரி எடுத்துக்கோங்க. நாங்கள் மூணு பேர், அதனால் மூணு பல்லாரி ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டோங்க. தக்காளி நீங்கள் மூணு சேர்த்துற மாதிரி இருந்தால் சேர்த்திக்கலாம். அதாவது மூணு பல்லாரி மூணு தக்காளி அந்த ரேஷியோலோட சேர்த்திக்கலாங்க. பல்லாரி வந்து ரொம்ப மெல்லிசாக பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பீட்ரூட் செதறது இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பீட்ரூட் செதற மாதிரியே செதறி நம்ம சேர்த்திக்கிட்டாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதுக்காக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வந்து சேர்த்த வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி சேர்த்துறதுக்கும் இந்த மாதிரி வந்து செதறி இஞ்சி பூண்டு சேர்த்தி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அதனோட இஞ்சி பூண்டோட வாசனை வந்து எப்படி இருக்குதுன்ட்டு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காளான் வந்து ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நம்ம இந்த கறி வந்து இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை. இந்த பட்டையும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு பல்லாரியை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது வதங்குறதுக்காக வந்து நம்ம உப்பு எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நடுவில் இருக்கிற இந்த தண்டை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. என்னோடய சமையல் வீடியோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து அரைச்சி தாங்க சேர்த்திட்ருக்கேன். ஏன் அப்படின்னா சர்வதாவுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளியை அப்படியே போடும்போது இருமல் வரும்போது சாப்பிட்டது ஃபுல்லாகவே வந்து வாமிட் பண்ணிடுறாங்க. அதனால தான் அரைச்சி சேர்த்திக்கிறேன்.
வெங்காயம் வதங்கினதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதாவது நம்ம கையிலேயே பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த காளானை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது வதங்குறதுக்காக திரும்பவும் நம்ம வந்து உப்பு சேர்த்த வேண்டாங்க. உப்பு வந்து நம்ம எப்போவுமே வந்து கடைசியாக சேர்த்திக்கலாங்க. காளான் இருக்கிற தண்ணி நல்லா விட்டு வருங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்மக்கிட்ட பிரியாணி மசாலா வாங்கினவங்க வந்து பிரியாணி மசாலாவை யூஸ் பண்ணி என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாக வீடியோ போடுங்க அப்படின்னீங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்றேங்க. காளானில் இருக்கிற தண்ணி இந்த மாதிரி நல்லா சுண்டி வரட்டுங்க. சுண்டி வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு உள்ளே சேர்த்துனதுக்கப்புறமா வந்து இதையும் நல்லா வந்து ஆயிலேயே வதக்கி கொடுங்க. இப்போ கடாய்க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்காதுங்க. இதில் உள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து ஆயில் தான் இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வந்து தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கலாங்க. வீசிங் ப்ராப்ளம், சளி தொந்தரவு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளியே டைரெக்டாக போடாமல் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும் போது வந்து இருமல் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த தக்காளி வந்து இருமல் சளியை வந்து எச்சா தூண்டி விடும். அதாவது கட் பண்ணி போடுற தக்காளி இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே பண்ணாதுங்க. தக்காளியோட பச்சை வாசனையும் போயிருச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளோட மசாலாவையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்களா. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு. அதே ஸ்பூனில் கோபுரம் மாதிரி இல்லாமல் ஃப்ளாட்டாக ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலாங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கறி மசாலா எடுத்துக்கலாங்க. அதே ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி எடுத்துக்கலாங்க. ஒரு பாக்கெட் ம காளானுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன் இப்போ அளவு. இதில் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னாலும் காரம் அதிகமாயிருங்க. ஃப்ளாட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி மட்டும் முக்கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளோட காளான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் வந்து ரெடியாகி இருக்குங்க. இப்போ நம்மளோட மசாலாவையெல்லாம் உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி கொடுங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து வர்ற மாதிரி கலக்கி கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி வறுவல் செய்யறதுக்கு தேங்காய் திருவல் போடாமல் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக, அதாவது பாக்கு பாக்காக கட் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் இப்படியே வந்து சூடாக சாப்பிட்லாங்க. அப்படி இல்லை தோசைக்கு சப்பாத்திக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதாவது கன்சிஸ்டன்சி சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றினா அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு கலக்கி கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருந்தால் சப்பாத்திக்கு நல்லாயிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா தோசைக்கு வந்து நல்லாயிருக்குங்க.
நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி தோசை ரெண்டுமே செய்ய போகிறோங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன், எனக்கு தோசைக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக. நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணிக்கலாம். நல்லா தள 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 தளன்னு கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துன தண்ணியில் வந்து நம்மளோட பல்லாரி நல்லா வெந்து வரட்டும். இப்போது நம்மளோட கறி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? உப்பு காரம் இதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். காரம் அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நானே சொல்லிடுறேங்க. காரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்திக்கலாங்க. காரம் கொஞ்சம் குறைஞ்சி வரும். அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் டச்சுக்கு மல்லி இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா கசூரி மேத்தி இருந்தாலும் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? நம்மளோட கறி மசால், பிரியாணி மசால், சாம்பார் பொடி வச்சு ஈஸியாக சப்பாத்திக்கு தோசைக்கு ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு வந்து இது செட் ஆகாதுங்க. நீங்கள் குட்டீஸ்க்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் அப்படின்னா இந்த கிரேவி வச்சு பாசுமதி ரைஸ் ரெடி பண்ணி இந்த பாசுமதி ரைஸ் கூட வந்து கலக்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. நம்ம வந்து இரும்பு கடாயில் செஞ்சுருக்கோம், தக்காளி சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லைங்களா? இதனோட சூடு கொஞ்சமாக ஆறுனதையுமே வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம இப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா இரும்பு கடாயிலிருந்து நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால வந்து அதில் இருக்கிற களும்பு வந்து வெளியில் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் நான் வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலான்ட்டு சொல்கிறேன். இந்த கறிக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முளைக்கட்டின கோதுமை மாவில் சப்பாத்தி தாங்க ரெடி பண்ண போகிறேன். சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக இதை பண்ணலைங்க, இதுக்கு சைடிஷ்ஷாக தான் வந்து நான் சப்பாத்தியை ரெடி பண்ண போகிறேன். பூ பொங்கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ச பாபி வந்து சப்பாத்தி போட்டிருப்பாங்க. அவங்கள மாதிரிலாம் என்னால எல்லாம் சப்பாத்தி போட முடியாதுங்க. ஓரளவுக்கு சாஃப்டாக நல்லாவே வந்து சப்பாத்தி வரும். சப்பாத்தியும் ரெடி. சூடாக காரமாக நம்மளோட காளான் கறியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இரும்பு கடாயில் செஞ்சது. சர்வதா வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி சாப்பிட்டு அப்புறமா வந்து இரும்பு கல்லில் வந்து கல் தோசை வேணும் அப்படின்ட்டு கேட்டால் ஒரு சப்பாத்தியும் ஒரு கல் தோசையும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டா. நம்மக்கிட்ட மசால் வாங்கின நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சாப்பிட்டு கண்டிப்பாக டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.